தபூக் போர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரசூலுல்லாஹுடைய காலத்தில் நடைபெற்ற தபூக் போர். அந்த தபூக் போர் ஹிஜ்ரி எந்த வருடத்தில் நடைபெற்றதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா? இன்ஷால்லா ரெண்டாவது கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ரசூலுல்லாஹுடைய காலத்தில் சில போர்களுக்கு நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்துக்கல, படைகளை அனுப்புவாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சில கூட்டத்தார்கள் அனுப்பியிருப்பாங்க. அந்த படைக்கு வந்து அரபியில் ஒரு பெயர் இருக்குது. அந்த பேர் என்ன உங்களுக்கு தெரியுங்களா? மார்க்கத்தில் நம்மளும் படிக்கணும், மற்றவங்களுக்கும் சொல்லணும். அதோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை தான் இந்த மாதிரியான சேனல். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
பாய், உங்கள் பேர்?
ஃபாரூக்.
இப்போ ஒரு மூணு கேள்வி கேட்போம் பாய். மூணு கேள்விக்கும் பதில் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரைஸும், நீங்கள் கலந்துக்கிட்டதுக்கு ஒரு ப்ரைஸும் இன்ஷால்லா மொத்தம் ரெண்டு ப்ரைஸ் கொடுப்போம் இன்ஷால்லா. ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
சரிங்க பாய். தபூக் போர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரசூலுல்லாஹுடைய காலத்தில் நடைபெற்ற தபூக் போர். அந்த தபூக் போர் ஹிஜ்ரி எந்த வருடத்தில் நடைபெற்றதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
ஆண்டு தெரியல.
தெரியல. அல்ஹம்துலில்லாஹ், தபூக் யுத்தம் வந்து ஹிஜ்ரி ஒன்பதுல நடைபெற்றிருக்கும். இந்த இது இந்த தபூக்குன்றது ஒரு இடம் தான். இந்த இடத்தை குறிப்பிடும். அந்த இடத்துல நடைபெற்ற போர்ன்றதுனால தபூக் யுத்தம்னு சொல்லுவாங்க. இது மதீனாவில் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் தபூக் அப்படின்றது. இன்ஷால்லா ரெண்டாவது கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். தௌராத் வேதம் இருக்குல்ல, தௌராத் வேதம் எந்த நபிக்கு அருளப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்களா? தௌராத் வேதம் எந்த நபிக்கு அருளப்பட்டது?
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ், அது சரியான விடை தான். சரி, நான் கடைசி கேள்வி உங்கள்கிட்ட கேட்டுறேன். ரசூலுல்லாஹுடைய காலத்தில் சில போர்களுக்கு நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்துக்கல, படைகளை அனுப்புவாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சில கூட்டத்தார்கள் அனுப்பியிருப்பாங்க. அந்த படைக்கு வந்து அரபியில் ஒரு பெயர் இருக்குது. அந்த பேர் என்ன உங்களுக்கு தெரியுங்களா?
தெரியல.
தெரியல. அந்த பேர் என்னன்னா சரியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா அப்படின்னா ரசூல்லா கலந்து கொள்ளாத போர்கள், போர்களுக்கு படைகள் அனுப்பியிருப்பாங்க. இந்த படைகள் மொத்தம் எத்தனை படைகள் இது மாதிரி அனுப்பியிருக்காங்க அப்படின்னா மொத்தம் முப்பத்தி எட்டு படைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பியிருக்காங்க. சரியான்னு சொல்லுவாங்க. அதோட பன்மை வந்து சராயா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கலந்துக்கிட்டீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களை வச்சு மக்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. மார்க்கத்தில் நம்மளும் படிக்கணும், மற்றவங்களுக்கும் சொல்லணும். அதோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை தான் இந்த மாதிரியான சேனல். சரிங்க பாய், நீங்கள் கலந்துக்கிட்டது உங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துறேன். நீங்கள் கலந்துக்கிட்டது ரொம்ப நன்றிங்க பாய். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.